ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேரளா லாட்ரி சாமருதி அஞ்சாவது குழுக்கள் முப்பத்தி ஒன்றாந்தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். முப்பத்தி ஒன்றாந்தேதி கேரளா லாட்ரி ரிசல்ட்டு அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. நான் ஏ போர்டுக்கு ஏழு கொடுத்தேன் நண்பா, பட் ஆனால் ஆறு வந்துச்சு. ஆல் போர்டுக்கு ஏழு வரும்னு சொல்லி கொடுத்தேன், ஆனால் ஆறு வந்திருக்கு. பெஸ்ட்டு போர்ட்லேயும் மிஸ் ஆகிருக்கு. A board miss, B board miss ஆகிருக்கு நண்பா. அதே டிஆர் லாட்ரி ஒரு மணி கெஸ்ஸிங் கொடுத்தாலும் பாருங்கள், முந்நூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டு. ஆல் போர்டுக்கு ஒன்பது கொடுத்தேன், ஒன்பது வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பி போர்டுக்கு பெஸ்ட்டாக ஒன்பது நம்பர் கொடுத்தேன், வின்னிங் வந்திருக்கு. வின்னிங் எடுத்திருந்தா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. அதே மாதிரி ஏ போர்டு பாருங்கள், மிஸ் பண்ணியிருப்பேன். ஏ போர்டுக்கு மூணுக்கு பதிலாக நாலு கொடுத்துருக்கேன். மூணு கொடுத்தேன்னா அது வந்து ஆறாக மாற்றிட்டேன். ஸோ அதுவும் மிஸ் பண்ணிட்டேன். இல்லைன்னா ஏபி பாஸ் ஆகிருக்கும். திருப்பியும் டிஆர்எல்ஆர்டி வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு கெஸ்ஸிங் எடுத்து வீடியோ போட்டேன். அது ஆல் போர்டுக்கு ஒன்று எட்டு கொடுத்தேன் நண்பா. ஆல் போர்டுக்கு ஒன்று பாஸ் ஆகிருக்கு, எட்டுக்கு பதிலாக ஏழு வந்துருச்சு. ஏ போர்டு பாஸ் ஆகிருக்கு, சி போர்டு மிஸ் பண்ணிட்டேன். பெஸ்ட்டு போல் பாருங்கள், ஏ போர்டுக்கு ஒன்று வின்னிங் வந்திருக்கு, சி போர்டு மிஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாத்துலேயும் ஆல் போர்டும் பாஸ் ஆகுது, சிங்கிள் போர்டும் பாஸ் ஆகுது. ஆனால் ஃபுல் வின்னிங் மட்டும் த்ரீ டேஸில் கொடுக்க முடியல. என்னோடய கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி டிஎல்ஆர்டி எட்டு மணி ரிசல்ட்டு இரநூத்தி எண்பத்தெட்டு. ஏ போர்டு ரெண்டு ஆறு கொடுத்து ரெண்டு பாஸ் இருக்குது. ஆல் போர்டு ரெண்டு பாஸ் இருக்குது. நான் பெஸ்ட்டு போர்டில் மாற்றி வச்சிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. என்னுடைய கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு டிஎல்ஆர்டி கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஎல்ஆர்டி ஒன்று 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 ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிஎல்ஆர்டி ஒரு மணி கெஸ்ஸிங்கில் ஏ போர்டுக்கு மூணு நாலு அஞ்சு, பி போர்டுக்கு ரெண்டு ஒன்பது ஏழு, சி போர்டுக்கு ஆறு ரெண்டு ஒன்பது. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு, பி போர்டுக்கு ரெண்டு ஒன்பது, சி போர்டுக்கு ஏழு ரெண்டு, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு எடுத்திருக்கேன் நண்பா. அது வந்து ஏ போர்டுக்கு மூணு பெஸ்ட்டு போர்டில் ஏ போர்டுக்கு மூணு, சி பி போர்டுக்கு ஒன்பது, சி போர்டுக்கு ரெண்டு. ஒரு வேளை ஏ போர்டுக்கு மூணு மிஸ் ஆனால் ஏ போர்டுக்கு அஞ்சு வரலாம். பி போர்டுக்கு அதே மாதிரி தான் நண்பா, எட்டு வந்ததுனா ரிசல்ட்டு நீங்கள் ஒன்பது ட்ரை பண்ணால் அப்படின்னா ரெண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஒரு மணி கெஸ்ஸிங் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது நண்பா, பார்த்துடுங்க. பெஸ்ட்டு போல் ஏ போர்டுக்கு மூணு, பி போர்டுக்கு ஒன்பது, சி போர்டுக்கு ரெண்டு. அதே த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தொம்போது, ஐநூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி எழுபத்தாறு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. உங்களோட கெஸ்ஸிங் என்ன வந்து இன்றைக்கி ஒன்றாந்தேதி டிஆர்லாட்டி ஒரு மணி கெஸ்ஸிங் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா.
இதில் பார்த்தீங்கன்னா கேஎல் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு சிங்கிளாக ஆள் கொடு ஆறு கொடுத்துருக்கேன் நண்பா. சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஏழு எட்டு, பி போர்டுக்கு ஆறு ஏழு, சி போர்டுக்கு நாலு ஏழு ஆறு. ஏ போர்டுக்கு ஏழு, பி போர்டுக்கு ஆறு, சி போர்டுக்கு நாலு. பெஸ்ட்டு போர்டாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பி போர்டு பெஸ்ட்டு போர்டாக கொடுத்துருக்கேன். பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன் நண்பா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏ போர்டுக்கு ஏழு, சி போர்டுக்கு நாலு. அதே மாதிரி திருச்சியில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி ஏழு நண்பா. மூணு செட்டு கொடுத்துருக்கேன். எழுநூற்றி அறுபத்தி நாலு, எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரெண்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிசி வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கேஎல் வந்து பி போர்டுக்கு ஆறு, ஏ ஆல் போர்டுக்கு ஆறு கொடுத்துருங்க. ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் வரும்னு நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். ஒரு மணி கெஸ்ஸிங் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது நண்பா. ஒரு மணி கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.